பாதுகாப்போடு இந்த கந்தசஷ்டி திருவிழாவை நாம் அனைவரும் கொண்டாடி மகிழலாம் அருள்வதற்காக ஜெயந்திநாதராக இங்கே காட்சி கொடுத்து அலங்காரம் ஆபரணம் இவை அனைத்தையும் தாண்டி அவனுடைய முகம் இந்த போர்க்களத்தில் கூட எத்தனை கருணையோடு இருக்கிறது என்று அந்த முகத்தை பாருங்கள் அதை கட்சியப்பர் சொல்லுகிற போது சொல்லுவார் போர்க்களத்தில சுவாமியினுடைய திருமுகம் எப்படி இருந்துதான் அந்த முகம் தாமரை மலர் போல மலர்ந்திருந்ததா முண்டகம் மலர்ந்தது என்ன மூவிறு முகமும் புண்டர நுதலும் அவர் மூன்று வரியாக திருநீர் பூசி இருக்கிறார் கோலமும் சிலம்பும் மார்க்கும் தண்டையும் சிலம்பும் மார்க்கும் சரணமும் தெரிய கண்டான் தண்ட சிலம்பு குழந்தை தான சின்ன குழந்தை சுவாமி குழந்தையா வர்றார் கோவமா சூரனை பார்க்க மாட்டார் சுவாமி ஏன்னா சூரனும் பக்தன் கோவமா அவனை கருணை பார்வை தாமர மாதிரி மலர்ந்த முகத்தோடு இதோ நம் கந்த கடவுள் நம் உள்ளமெல்லாம் நிறைந்த சொந்த கடவுள் அந்த நாமத்தை நினைக்க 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 உள்ளமெல்லாம் பூரிக்கின்றது பகைவனின் பராக்கிரமத்தை வற்றச் செய்வனுக்கு கந்தன் என்று பெயர் சத்ரூம் தீர்த்தி என்று பேசுகிறது அதே போல் முருகப்பெருமானுக்கு கந்தன் என்கின்ற நாம மிக மிக உயர்ந்தது காரணம் நம் ஆன்மாவை கந்து தறியில் கட்டி போடுபவன் அவன்தான் தான் பிறவாமை என்கின்ற பெரும் வரத்தை பெற்றுத்தருபவன் தருபவன் அவன்தான் அதனால் கந்த கடவுளாகிய முருகப்பெருமான் நம் அனைவருக்கும் வெற்றி நாதராக ஜெயந்தின் ஆதராக என் பக்தர்களை காக்க நான் இருக்கிறேன் யார் என் பக்தர்களை எதிர்க்கிறார்களோ அவர்களை நான் ஒன்றும் செய்ய வேண்டாம் அவர்கள் படிக்கின்ற திருப்புகளே அவர்களை எரித்து நெருப்பாக்கிவிடும் அது சாம்பலாக்கிவிடும் என்பதை வேல் வகுப்பிலே நமக்கு எடுத்துரைத்தார் திருப்புகள் நெருப்பு என்று உரைத்தவர் அருணகிரி பெருமான் அந்த வார்த்தைகளை சொல்ல சொல்ல முருகா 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 என்று நாம் உருகி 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 சொல்ல இதோ அற்புதமாக தந்த கடவுள் நம்முடைய கண்களுக்கு காட்சி முதல் தலை அது மாயையின் வெளிப்பாடு மாயை என்பதில் தான் நாம் அனைவரும் சுழன்று கொண்டிருக்கின்றோம் கணவன் மனைவி பதவி புகழ் ஆசை எல்லாம் ஒரு வகையான மாயை இந்த மாயையில் இருந்து என்றைக்கு நாம் விடுபடுகின்றோமோ அன்றைக்குத்தான் பிறவாமையை பெற முடியுமா செந்தூரில் இது ஏன் விசேஷம்னா நாம் எல்லாம் விழுந்திருக்கிற பிறவி பெருங்கடல் இருந்து அவன் தான் நம்மளை காப்பாத்தணும் கடல்ல இருந்து விழுந்த நம்மளை காப்பாத்த முருகன் எங்க பார்த்து நிக்கணும் கடல் கரையை பார்த்து நிக்கணும் தான் இங்க அவன் கடல் கரையை பார்த்து நின்ற வண்ணமாக இருக்கிற மாயையை அழிப்பதற்காக தாரகனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமான் இங்கே முதல் கட்டத்திற்கு எழுந்தருள இருக்கின்றார் தாரகன் எத்தனையோ வடிவங்களை எடுக்கிறான் யானை முகமாக வருகின்றான் அந்த யானை முகமுடைய அவனை முருகப்பெருமான் வதம் செய்து முருகப்பெருமான் இந்த உலகத்தில் மாயையை அழிக்கும் கடவுள் என்பதை காட்டுவதற்காக இதோ நம் எல் நம் அனைவரின் உள்ளங்களிலும் நிறைந்த கந்த கடவுள் நம் கண்முன்னே காட்சி தந்து வந்து கொண்டிருக்கின்றார் முருகன் வருவதை கூட அறிந்தும் அறியாமலும் மாயை எத்தனை அமைதியாக இருக்கிறது என்று பாருங்கள் இன்னும் மாயை புறப்படவில்லை மாயை புறப்பட்டு விட்ட பிறகு முருகப்பெருமானின் முன்பு போய் ஆடுகிற ஆட்டத்தை எல்லாம் நாம் பார்த்தால் தான் தெரியும் மாயை நம்மளை என்ன பாடுபடுத்துதுன்னு ஆனால் அதை முருகன் சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியாக எதிர்கொண்டு எல்லாவற்றையும் அழித்து யாம் உண்டு எம் வேல் உண்டு எம் பக்தர்களை காப்பாற்ற துணை யான் உண்டு என்பதை கந்த கடவுள் நமக்கு காட்டும் நிகழ்வு முதல் தலையை எடுப்பதற்காக முருகப்பெருமான் இதோ தன்னுடைய முதல் இருப்பிடத்தை நோக்கி இங்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார் வேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு சக்திவேல் முருகனுக்கு பக்தர்கள் அனுகூல என்ன பன என்ன என்ன பனே என் ஐயன் கந்தப்பனே கந்தக்காரண் கந்தப்பனே கந்தக்காரண் என்ன பனே என் ஐயன் என்ன என் ஐயன் கண்டப்பரே கண்டக்காரோங்கதே கந்தப்பரே கந்தக்காரோங்கதே வேறு நே 你。 மனவாழனே தண்ணி வள்ளி மனவாழனே உருவவே பள்ளம் தந்தவனே அவைக்கு சுட்டப்பழம் தந்தவனே சுற்ற பழம் தந்தவனிக்கு சுத்த முருகவே முருகவே கங்களிலே பொ முருகன் கைகளிலே பொற்றிலபு ஆவர்களே பொற்றாத கை முருகன் கைகளிலே பொற்றிலம்பு நாங்களிலே பொற்ற கை முருகன் கைகளிலே பொற்றிலபு கல்ல வருவார் ஜருனா ஜல் ஜருனா ஜல் ஜல் ஜ ஜனா ஜல்ருவாருவே முகமுடையவன் நான் தான் உலகில் பெரியவன் என்னை விட பெரியவன் யாரும் என்னை அடக்க உலகில் ஒருவரும் இல்லை என்கின்ற மாயையினால் மாயை மட்டும் நம்மளை விட்டு நீங்கிருச்சுன்னா நாம் எல்லோரும் ஞானம் பெற்றவர்களாக என்றைக்கோ அவன் கடலடியை பணிந்திருப்போம் அந்த மாயை அத்தனை சுலபமாக நீங்கிவிடாது முருகப்பெருமான் தான் சிவபெருமான் சொல்லி அனுப்பிய குழந்தை என்று தெரிந்தும் கூட தங்கள் மீதும் தங்கள் வரத்தின் மீதும் அவர்களுக்கு இருந்த மிகப்பெரிய நம்பிக்கை எப்படியும் நாம் தாம் வாழ்க்கையில் வாழப்போகின்றோம் சின்னம் சிறு பாலகன் என்று முருகனின் உருவத்தை குறைவாக எடை போட்டு ஒரு குழந்தையாக முருகப்பெருமானை நினைத்துக் கொண்டு போர்க்களத்தில் புகுகின்றான் தாரகாசூரன் இந்த தாரகன் என்பது ஏதோ இங்க நம் கண் முன்னே பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு உருவம் மட்டும் அல்ல நம் ஒவ்வொருவரின் மனதிலே இருக்கின்ற மாயை இந்த சொல்லுகிற போது ரொம்ப அழகா அசுத்தமாயா அப்படின்னு இது எவ்வகையான மாயையாக இருந்தாலும் முருகப்பெருமான் முன்னாடி வந்தா அத்தனை மாயையும் அழிந்து போய்விடுமா அதனால்தான் நமக்கு வாழ்க்கையில பயப்படுற முகம் என்னைக்காவது வந்ததுன்னா கந்தனின் திருவடியை நினைச்சுக்கோனு நமக்கு கற்று தந்தார் நக்கீரர் தன்னுடைய படையிலே மிக அழகாக சொல்லுகிறார் அஞ்சு முகம் முகம் ஆறு தோன்றும் தோன்றும் வெஞ்சமரில் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா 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 என்று ஓதுவார் முன் அப்படின்னு நமக்கு சொல்றார் இவன் தன் முகத்தை அஞ்சுகின்ற முகம் என்று நினைத்து கொண்டு வருகின்றான் ஆனால் ஆறு முகத்தின் பெருமை அவனுக்கு தெரியாது சிவபெருமானுக்கு ஐந்து திருமுகங்கள் தான் ஈசானம் தற்புருஷம் அகோரம் பாமதேவம் சத்யோஜதம் என்கின்ற பஞ்ச முகங்களோடு அதோமுகமாகிய ஆறாவது முகம் வெளிப்பட்டது அந்த ஆறாவது முகம் வெளிப்பட்ட போது முருகப்பெருமானுடைய அற்புதமான அந்த வரவு நமக்கு கிடைத்தது அதனால் முருகப்பெருமானுக்கு ஆறு திருமுகங்கள் சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக் கண்ணை திறந்த போது அந்த இருந்த ஆறு ஜோதிகள் வெளிப்பட அதை வானத்திலே நின்று அக்கினி தேவனிடம் கொடுத்தார் அதனுடைய வெப்பம் தாழாத அவர் கொண்டு கங்கையில விட்டார் அது வறண்டு திரண்டது பின்னது நிலத்திற்கு வந்துவிட்டது சரம் என்றால் தர்ப்பை வனம் என்றால் காடு சரவனம் என்றால் தர்ப்பை காடு இயற்கையாக உள்ள நீர்நிலை சரவண பொய்கை நாம் தடுத்து செய்வது தடாகம் அப்படி இயற்கையான சரவண பொய்கையிலே ஆறு பன்னிரண்டு கரங்களோடு அவதரித்த முருகப்பெருமான் தன் அவதாரத்திலேயே மாயையை தோற்கடித்தவர் இந்த மாயனையா அவர் வெல்ல மாட்டார் கிரௌஞ்சகிரி மலையாக வந்து முருகப்பெருமானுக்கும் லட்சத்தி ஒன்பது துணைவர்களுக்கும் மயக்கத்தை ஏற்படுத்தினான் தாரகன் அந்த மயக்கத்தில் இருந்த அவர்களை மாற்றி தன்னுடைய ஞான வேலாயுதத்தை கொண்டு முருகப்பெருமானிடத்திலே இருந்து வருகின்ற வேல் என்ன செய்கின்ற போகிறது என்று நினைத்த அவனினுடைய மாயையை அழித்து தாரகனை முதன் முதலில் வெற்றி கொள்ளுகிறார் முருகப்பெருமான் இதோ அந்த தாரகன் யானை முகத்தோடு முருகப்பெருமானை சுற்றி சுற்றி வருகின்றான் எல்லாம் எனக்கு தெரியும் இந்த சின்ன குழந்தை என்னை நோக்கி ஏன் வந்திருக்கிறது நானே உன்னை அழித்து விடுகிறேன் நீ இதை தாண்டி எப்படி என் சகோதரனத்தில் போகிறாய் பார்க்கலாம் என்று தன் சகோதரனாகிய சிங்கமுகனையும் காக்கும் பொருட்டு தாரகன் தான் யார் என்பதை உணர்த்துவதற்கு முருகப்பெருமான் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றான் ஆனால் முருகனோ ஆடாது அசையாது அமைதியாக தாரகனை வேடிக்கை பார்க்கிறார் காரணம் என்ன என் தகப்பனார் கொடுத்த வரத்தின் வலிமை என்ன என்பது இந்த தேவர்களுக்கு தெரிய வேண்டும் என் தந்தை எத்தனை சிறப்புக்குரியவர் என்பதை இவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் தாரகனே உன் வித்தைகளை எல்லாம் நீ காட்டு அதன் பின் நான் யார் என்று உனக்கு காட்டுகிறேன் என்று உணர்த்துவதற்கு ஆடாத அசையாத நிற்கின்ற முருகப்பெருமானின் முன்பு வந்து நிற்கின்றான் தாரகன் தாரகன் முருகப்பெருமானை பார்த்து முதன் முதலாக நினைத்தானாம் இவனை குழந்தை என்றுதானே நாம் நினைத்தோம் ஆனால் குழந்தையாக இருப்பவன் நம்மை கண்டு பயப்படவே இல்லையே இவனிடத்தில் நம்முடைய மாயை பலிக்காது என்று எண்ணிய எண்ணத்தை மாற்றுகிறார் ஏனெனில் அந்த மாயையும் அழிக்க வேண்டும் என்பதற்குத்தானே அவர் வந்தார் மாயையை விட்டுட்டு எப்படி மத்ததெல்லாம் அழிக்க முடியும் அதனால சுவாமி என்ன பண்றார் தாரகனை கொஞ்ச நேரம் சுற்ற விட்டு பார்க்கிறார் அதன் பின் முருகப்பெருமான் பகைவனிடத்திலே அவனையும் பக்தனாக்க என்ன வழி என்பதை நமக்கு காட்டு வண்ணமாக நிகழ்ந்ததுதான் இந்த தாரகவதம் இதற்கு பிறகு சிங்கமுகன் அவனுக்கு பிறகு சூரன் என பல ஆயிரக்கணக்கான அசுரர்களை சந்தித்தாலும் என்றைக்கும் முருகப்பெருமான் அமைதியாக ஆனந்தமாக நம் எல்லோருக்கும் காட்சி தந்து அருள் புரியக்கூடிய அற்புத கடவுளாகவே இங்கு நமக்கு எழுந்தொருளி இருக்கின்றார் நம் உள்ளத்தில் உள்ள குறைகளை எல்லாம் நம் மனதில் ஏற்படக்கூடிய மாயையின் பிம்பங்களை எல்லாம் இந்த நிமிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம் என்றும் நான் உன் திருவடி பணியக்கூடியவனாகவே இருக்கிறேன் என்பதை முருகப்பெருமானிடத்திலே நாம் பிரார்த்தனை செய்யலாம் அந்த தலை அசைகின்ற வேகத்தை பார்த்து நாம் ஏமாந்து விடக்கூடாது இது நிலைத்து நிற்கும் என்று ஆடிய ஆட்டத்தை எல்லாம் அடக்குவதற்காகத்தான் ஒரு குழந்தையை அனுப்பி இருக்கிறார் என்பது தெரியவில்லை அவர் கையிலே இருக்கின்ற ஆயுதங்கள் எவ்வளவு வலிமையானது என்பதையும் அவன் உணரவில்லை தன்னுடைய மாயைதான் வலிமையானது என்று நினைத்து கொண்டிருந்த அந்த தாரகனுக்கும் பாடம் கற்பிக்கும் பொருட்டு முருகப்பெருமான் தன்னுடைய ஞான வேலை வெற்றி வேலை வீர வேலை இதோ தாரகன் மீது எரிந்து தாரகனின் மாயையில் இருந்து நம்மை காப்பாற்ற இருக்கின்றார் வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ரோஹரா ஞானவேல் முருகனுக்கு ரோஹரா சத்திவேல் முருகனுக்கு ரோஹரா செந்தில் நாதனுக்கு ரோஹரா ஜெயந்தி சுப்பிரமணியாமிூர் முருகனு தணிகை நாதனுக்கு பால சுப்ரமணியனுக்குள்ளி மணாலனுக்கு கார்த்திகேயனுக்கு தண்டாயுத பானிக்கு சுவாமிநாத மூர்த்திக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணியனுக்கு சென்னிமலை குமரனுக்கு செந்தில் வேலவனுக்கு தேவசேனாதிபதிக்கு செங்கதீர் முத்துக்குமரனுக்கு சென்னிமலை முருகனுக்கு குன்றத்தூர் குமரனுக்கு மயிலம் முருகனுக்கு மருதமலை முருகனுக்கு ரணவலி முருகனுக்கு காங்கேயநல்லூர் முருகனுக்கு வடபழனி வல்லனுக்கு வெங்கண் முருகனுக்கு தோரணமலை முருகனுக்கு சிறுவாபுரி முருகனுக்கு ரத்னகிரி பாலமுருகனுக்கு பிராணிமலை கந்தனுக்கு கழுகுமலை பாலனுக்கு கந்தக்கோட்டம் குமரனுக்கு திருப்போரூர் கந்த சுவாமிக்கு வயலூர் வள்ளலுக்கு குமரக்கோட்டம் குமரனுக்கு சிக்கல் சிங்காரவே எட்டுமரனுக்குடி குமரனுக்கு வள்ளியூர் முருகனுக்கு சிவன்மலை முருகனுக்கு பச்சை மலை வள்ளனுக்கு திருமுருகன் பூண்டி முருகனுக்கு திண்டல் சண்முகனுக்கு பத்துமலை நல்லூர் கந்த சுவாமிக்கு ஹரா கதிர்காம கந்தனுக்கு ஹரோ ஹரா மாவிட்டபுரம் கந்தசாமிக்கு ஹரோ ஹரா செல்வச்சந்நதி முருகனுக்கு செந்தூர் முருகனுக்கு ஹரோ ஹரா பால தண்டாயिद 바నికి செந்தில் ஆண்டவனுக்கு சுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜா மூர்த்திக்கு ஹரோ செயந்திநாதனுக்கு பழனிமலை பாலனுக்கு இதோ ஹரா இது முருகப்பெருமானுடைய வெற்றிவேல் வீரவேலாக புறப்பட்ட தாரகனை வதம் செய்ய இருக்கின்றது தாரகனின் மாயை அழிவது போல் நம் ஒவ்வொருவரின் உள்ளத்தில் நிலைத்திருக்கிற மாயையும் அவன் அழித்து நம் எல்லோரின் ஊசலாடுகின்ற மனதை முன்னே சென்று பின்னே சென்று இப்படி போறதா வாழ்க்கையில அப்படி போறதா வாழ்க்கையில நான் ஆடிக்கொண்டிருக்கின்ற நம் மன ஆட்டத்தை எல்லாம் அவன் நிறுத்துகின்ற நேரம் நம் மனத்தை ஒருநிலைப்படுத்தி நம் எல்லோருக்கும் வாழ்க்கையில் வரத்தை வாரி வாரி வழங்க இதோ வேல் புறப்பட்டு வருகின்றது வெற்றி வேல் முருகனுக்கு வீரமே சுப்பிரமணிய சுவாமிக்கு ஜந்திநாதே பழனிமலை அழகனுக்கு ஆவினன் குடி முருகனுக்கு சஷ்டிப் பிரியனுக்கு சண்முகனுக்கு பள்ளி தெய்வயானை நாயகனுக்கு தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு திருச்சீரலைவாய் முருகனுக்கு நம் எல்லோருக்கும் வாழ்வு கொடுக்கும் வள்ளல் கலி உலகத்தின் கடவுள் நம் அனைவருக்கும் அருள் புரியக்கூடிய அற்புதமான அந்த நாதர் நம் அனைவரையும் ஆட்கொள்ளும் பொருட்டு நிதானமாக மாயை அவ்வளவு சீக்கிரமாகவா விழுந்து விடும் எப்போது அவன் தலை வீழப் போகிறது என்று நாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நேரத்தில் கூட முருகப்பெருமான் பதட்டமே இல்லாது நிறுத்தி நிதானமாய் அவனுடைய உயர்வும் உலகத்திற்கு தெரிய வேண்டும் என்று பகைவனின் வலிமையை காட்டிக் கொண்டிருக்கின்ற நேரம் இது முருகனை எதிர்த்தால் அவன் சாதாரணமானவனாக இருக்க முடியாதே அவன் வலிமை படைத்தவனாகத்தானே அவன் வலிமையையும் நாம் உணர வேண்டும் என்பதற்காக பகைவனுக்கும் வாழ்வு கொடுத்த வள்ளல் பக்தனை வாழ வைக்கும் வள்ளல் அல்ல பகைவனையும் வாழ வைக்கும் வள்ளல் அந்த வள்ளலான கந்த கடவுளிடத்தில் இருந்து ஆயிரம் புறப்படுவதற்கான வேலைகள் தயாராகி கொண்டிருக்கின்றது அது வந்த உடனே முருகப்பெருமானின் மாயையில் இருந்து முருகன் மாயையை நீக்கி தாரகனை அழித்து நம்மையும் ஆட்கொண்டு அருளக்கூடிய அற்புதமான அந்த கணப்பொழுதை நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம் நீல சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தையுடன் வருவான் குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்தேற்றுவான் வெற்றிவேல் வேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு கந்தனுக்கு கடம்பனுக்கு முருகனுக்கு குமரன் வேலனுக்கு இடு கார்த்தண்டி தெய்வத்திற்கு சுவாமிநாத மூர்த்திக்கு தகப்பன் சுவாமிக்கு முத்துக்குமரனுக்கு இதோ முருகப்பெருமானின் வீர வெற்றிவாள் வேலை தொடர்ந்து வந்து பெருமான் மகிழ்ச்சி கடலில் நம்மை எல்லாம் ஆழ்த்தி நம் அனைவரின் மனதில் இருக்கக்கூடிய மாயையையும் நீக்கி அடுத்த சிங்கமுகனை நோக்கி புறப்படுகிறார்கள்